அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்து தமிழ் நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ். என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC தேர்வுகளுக்கு எந்த பாட புத்தகங்களை படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நியூஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த இந்து தமிழில் வந்து கஸ்டமர் கேர் இருக்குது. அந்த கஸ்டமர் கேரில் வந்து ஒரு நம்ம எக்ஸாம் எழுதுறவங்க ஒருத்தவங்க வந்து சென்னை சேர்ந்தவங்க வந்து கேட்டுருக்காங்க. அதாவது பழைய புத்தகம் இருக்குது, புது புத்தகமும் இப்போ வந்து பாட பாடத்திட்டம் வந்து மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து TNPSC தேர்வுக்கு வந்து எந்த புத்தகத்தை வந்து படிக்கிறேன்னு தெரியலை. ஸோ நீங்கள் ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. அதுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, TNPSC அதிகாரிகள்ட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த TNPSC அதிகாரிகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC வந்து நிறைய எக்ஸாம் வந்து நடத்துது, அதுக்குரிய சிலபஸ் வந்து நாங்கள் வெப்சைட்டில் விட்டுருக்கோம். அந்த சிலபஸ் எடுத்து அந்த சிலபஸில் உள்ளது எந்த புத்தகத்தில் இருக்கோ அதை படிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த புத்தகத்தை தான் படிக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஆனால் அந்த சிலபஸில் என்ன டாபிக் இருக்குதோ அதை எடுத்து நீங்கள் எந்த புத்தகத்தில் இருக்கோ அதை படிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ சிலபஸஸாக படிக்க படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் நீங்கள் சிலபஸ் எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்தகத்தில் எல்லாமே வந்து அடங்கிடும். ஸோ புத்தகத்தை ரெண்டு புத்தகமே படிக்கணும், பழைய புத்தகமும் படிக்கணும், புது புத்தகமும் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதைத்தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, சிலபஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ புத்தகம் சொல்லலை, சிலபஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் டவுட் இருக்கும் எந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ஓல்டு புக்கை வந்து முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அதுக்கு அப்புறம் நியூ புக், அதாவது சிக்ஸ்த்து, நைன்த்து, லெவன்த்து இந்த மூன்று புத்தகங்களையும் முதல்ல வந்து படிங்க. ஓகேங்களா? இதை படித்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா மட்டும் இப்போ விட்ருக்காங்க இல்லையா, டென்த்து இந்த புத்தகங்கள் இருக்கு இல்லையா, அதை படிங்க. ஓகேங்களா? Thank you.